Welcome to M K T N P S C. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சதவீதம். சதவீதம் டாப்பிக்கில் Type two. அதாவது இப்போ இந்த பிடிஎஃப் பற்றின வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் மேக்ஸ் பிடிஎஃப்னு ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த இதை பற்றி அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து சதவீதம் பார்க்க போகிறோம். சதவீதத்தில் இந்த ஃபஸ்ட்டு இருக்கிற சதவீதம் வினாக்கள் இது பார்த்தாச்சு, டைப் ஒன் பார்த்தாச்சு. அதுக்கடுத்து இந்த சதவீதம் காணுதல் பிற வினாக்கள்னு சொல்லி ஒரு பத்தொம்போது கணக்கு இருக்குது. இதை வந்து ரெண்டு பார்ட்டாக போட்டிருக்கோம். பதினோரு கணக்கு ஒரு செட்டு, மீதி இருக்கிற கணக்கு ஃபுல்லாக ஒரு செட்டு, எட்டு கணக்கு ஒரு செட்டு. ஸோ இப்படி ரெண்டு பார்ட்டாக போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவும் பார்த்துக்கோங்க. சேனலில் ப்ளேலிஸ்ட்டு போனீங்கன்னா தெரியும், percentage ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து இன்றைக்கி பார்க்க போகிறது ரெண்டாவது டைப்பு, சதவீதம் கொடுக்கப்பட்டு அந்த மதிப்பு காண்க அப்படின்னு கேட்பாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட percentage கொடுத்து இதுக்கான ரிசல்ட் என்ன வரும் இந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ இது இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு கணக்கு பார்க்க பார்க்க புரிஞ்சிடும். ஸோ இதில் ஒரு ஆறு கணக்கு இருக்குது. ஆறு கணக்கையும் டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். வாங்க கணக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது டைப் டூவில் ஃபஸ்ட்டு கணக்கு, மொதல் கணக்கு. ஒரு உலோக கலவை இருபத்தி ஆறு பர்சன்ட் தாமிரத்தை கொண்டுள்ளது. அதாவது இருபத்தி ஆறு பர்சன்ட் ஒரு இதில் காப்பர் இருக்குது. ஸோ இரநூத்தி அறுபது கிராம் தாமிரத்தை பெற எந்த அளவு உலோக கலவை தேவைப்படுது? அதாவது ஒரு இதில் இருபத்தி ஆறு பர்சன்ட் தாமிரம் இருக்குது. ஆனால் நமக்கு வந்து இரநூத்தி அறுபது கிராம் வந்து தாமிரம் வேணும். அது வேணுங்கிறதுக்கு எவ்வளோ பர்சன்ட் அந்த உலோக கலவை தேவை அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதை பார்த்துடலாம். இங்கிலீஷ் கொஸ்டின் பார்த்துட்டு அப்படியே சம் பார்த்துடலாம். Type two சொன்ன மாதிரியே தான் ஒரு percentage கொடுத்து அதுக்கான மதிப்பு கேட்பாங்க, வேல்யூ கேட்பாங்க. இதுதான் Type two பார்க்குறது. ஸோ மொதல் கொஸ்டினுக்கான தமிழ் பார்த்துருப்பீங்க. English, an alloy contains twenty six percentage of copper. What qua what qua quantity of alloy is required to get two sixty gram of copper? அதாவது ஒரு உலோக கலவையில் இருபத்தாறு பர்சன்ட் காப்பர் இருக்குது. இரநூத்தி அறுபது கிராம் காப்பரை பெறுறதுக்கு அது எவ்வளோ கலவை தேவை அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அந்த உலோக கலவையோட மொத்த மதிப்பு நமக்கு தெரியாது. ஸோ அதை வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். So X into twenty six by hundred, அதாவது இருபத்தி ஆறு பர்சன்ட் அதில் இருக்குது, காப்பர் இருக்குது. ஸோ அது ஈக்குவல் டு நமக்கு தேவையானது இரநூத்தி அறுபது கிராம் தேவை. ஸோ அப்போ இரநூத்தி அறுபது கிராம் இப்படி போடணும். ஸோ ஒரு உலோக கலவை எக்ஸு, அதில் வந்து எவ்வளோ பர்சன்ட், இருபத்தாறு பர்சன்ட் இருக்குது. அந்த உலோக கலவையோட மொத்த மதிப்பு தான் நமக்கு தெரியாது, அதை தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ அதில் இருபத்தாறு பர்சன்ட் இருக்குது. ஸோ நமக்கு ரிசல்ட் என்ன வேணும்னா இரநூத்தி அறுபது கிராம் வேணும். ஸோ அப்போ அதை ஈக்குவல் டு இரநூத்தி அறுபதுன்னு போடணும். அதுக்கடுத்து என்ன பண்ணணும், எக்ஸ் இன்ட்டு இந்த நூறு இங்கிட்டு வகுக்கிறது இங்கிட்டு போனால் பெருக்கும். ஸோ இரநூத்தி அறுபது இன்ட்டு நூறு இருபத்தி ஆறு எக்ஸ்ன்னு இருக்கும். எக்ஸும் இருபத்தாறு பெருக்குன்னா இருபத்தாறு எக்ஸு. ஸோ எக்ஸ் மட்டும் கண்டுபிடிக்கணும்னா இங்கே பெருக்கிட்டு இருக்குது, அங்கிட்டு போனால் வகுக்கும். ஸோ அதான் இது ரெண்டு ஸ்டெப்பாக வரும், நான் ஒரே ஸ்டெப்பாக எழுதிட்டேன். அப்படி இல்லை உங்களுக்கு ஒன்றுமே கண்டுபிடிக்க தெரில அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இதை மட்டும் பாருங்கள், எக்ஸை பார்த்துக்கோங்க. எக்ஸ் கண்டுபிடிக்கணும். அப்போ இது இங்கிட்டு போகும்போது தலைகீழாக போகும். சிம்பிளாக இவ்வளோ தான், இதுதான் மேட்ரு. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு இருபத்தாறு இருபத்தாறு பத்து இருபத்தாறா இரநூத்தி அறுபது, பத்து இன்ட்டு நூறு ஆயிரம் கிராமு. ஸோ தேவைப்படும் உலோக கலவை சீக்குவல் டு ஆயிரம் கிராம், அதாவது ஒன் கேஜின்னு கேட்கலாம், இப்படியும் கேட்கலாம். ஸோ இதுதான் இது. இதை நான் சைடில் அடி கொடுத்தது, இங்கே சைடில் அடி கொடுத்தது வச்சுருக்கேன், இதையும் பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கடுத்து ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். தமிழ் கொஸ்டின் பார்த்துட்டு இங்கிலீஷ் கொஸ்டின் பார்க்கலாம். ரெண்டாவது கணக்கு, அகிலா ஒரு தேர்வில் எண்பது ப எண்பது பர்சன்ட் மதிப்பெண்களை பெற்றால் அவள் பெற்றது ஐநூற்றி எழுபத்தி ஆறு மதிப்பெண்கள் எனில் அந்த தேர்வின் மொத்த மதிப்பெண்களை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது அகிலா வந்து ஒரு எக்ஸாமில் வந்து எண்பது பர்சன்ட் மார்க் எடுத்திருக்கா. அந்த மார்க் வந்து எவ்வளோனா ஐநூற்றி எழுபத்தி ஆறு. அப்போனா அந்த தேர்வோட மொத்த மதி மதிப்பெண்கள் எத்தனை? அதாவது இப்போ நம்ம ஆயிரத்தி ஐநூறு மார்க்குக்கு டென்த்து பப்ளிக் எழுதுவோம். அதில் வந்து நம்ம நானூற்றி சில்லற முந்நூற்றி சில்லற இந்த மாதிரி எடுப்போம். அது அது வந்து இவ்வளோ பர்சன்டேஜ்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த தான் இது. ஸோ அவள் எடுத்த மார்க்கு இவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னா மொத்த மார்க் எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஸோ மொத்த டோட்டல் மதிப்பெண் பார்த்துடலாம். இங்கிலீஷ் கொஸ்டின் பார்த்துட்டு சம் பார்த்துடலாம். Akila scored eighty percent in an exam. If she got five seventy six marks, find the total marks in the exam. அதாவது அவள் எடுத்த எண்பது பர்சன்ட் மார்க்கு தான் ஐநூற்றி எழுபத்தி ஆறு. அப்போனா மொத்தம் நூ நூறு சதவீதம் தானே. எண்பது பர்சன்ட் மார்க் ஐநூற்றி எழுபத்தி ஆறுனா மொத்தம் நூறு சதவீதம் டோட்டல் மதிப்பெண்ணா நூறு. ஸோ அப்போ நூறு பர்சன்ட் எவ்வளோன்னு பார்க்கும்போது ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடி ஆயிரும். நாலு இரண்டு எட்டு, ஐ ரெண்டா பத்து, ஒரு நாங்க நான்கு, ஒரு நாங்க நான்கு, மீதி நானாங்க பதினாறு, மீதி ஒன்று நாலு, நூற்றி நாற்பத்தி நாலு இன்ட்டு அஞ்சு எழுநூற்றி இருபது வரும். ஸோ எழுநூற்றி இருபது மார்க்கு. ஸோ தேர்வின் மொத்த மதிப்பெண்கள் எழுநூற்றி இருபது மார்க். இதில் அப்போ அந்த மீதி இருபது மதிப்பெண் இருக்குது தெரியுமா, அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபதுலேருந்து ஐநூற்றி எழுபத்தி ஆறு கழிச்சிங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு வரும். அதான் அந்த இருபது பர்சன்ட் மதிப்பெண். எண்பது பர்சன்ட் மதிப்பெண்ணா ஐநூற்றி எழுபத்தாறு ஆச்சுல. சப்போஸ் உங்களுக்கு ஆப்ஷனில் வந்து எழுநூற்றி இருபது இருக்கும். இந்த இதை அடி கொடுத்த ஸ்டெப் வந்து நான் இங்கே செஞ்சு வச்சுருக்கேன். ஐநூற்றி எழுபத்தி ஆறு இன்ட்டு நூறு பை எழுநூற்றி இருபது மார்க் கண்டுபிடிச்சது. கீழே என்ன வச்சுருக்கேன் வச்சுக்கோங்களேன், ஆப்ஷனில் வந்து எழுநூற்றி இருபது இருக்குது வச்சுக்கோங்களேன். மொத்த மதிப்பு நூறு சதவீதம் வந்து எழுநூற்றி இருபது, அதில் இருபது சதவீதம் எவ்வளவுன்னு பார்க்கணும். ஸோ இருபது சதவீதம் பார்க்கும்போது ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஐ ரெண்டா பத்து, ஒரு ரெண்டு ரெண்டு, ஓர் அஞ்சு அஞ்சு, ஓர் அஞ்சு அஞ்சு, மீதி ரெண்டு வரும், இருபத்தி ரெண்டுன்னு இருக்கும். ஸோ நாலஞ்சு இருபது, மீதி ரெண்டு வரும், நாலஞ்சு இருபது, நூற்றி நாற்பத்தி நாலு, நூற்றி நாற்பத்தி நாலு தான் இருபது சதவீதம். நமக்கு இங்கே எண்பது சதவீதம் மார்க் வந்து ஐநூற்றி எழுபத்தி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி கொடுக்கும்போது எழுநூற்றி இருபது ஆப்ஷனில் இருந்துச்சுன்னா எல் மொத்தம் நூறு சதவீதம் தான் எழுநூற்றி இருபது. அப்போ எண்பது சதவீதம் மார்க் எவ்வளோன்னு போட்டு அடி கொடுத்து பாருங்களேன். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஐ ரெண்டா பத்து, நாலு இரண்டு எட்டு, ஓர் அஞ்சு நூ நூற்றி நாற்பத்தி நாலு நாலாக இன்ட்டு நாலாக ஐநூற்றி எழுபத்தாறு. ஸோ இப்படி கண்டுபிடிச்சிக்கலாம். ஆப்ஷனில் இருக்கிறத வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அதான் இது. இல்லாட்டி உங்களுக்கு செய்கிறதுக்கான மெத்தட் வந்து இப்படி சொல்லியிருக்கேன். ஸோ ஈஸியாக தான் இருக்கும். அதுக்கடுத்து மூணாவது கொஸ்டின் தமிழ் கொஸ்டின் பார்த்துட்டு இங்கிலீஷ் பார்ப்போம். அதுக்கடுத்து மூணாவது கணக்கு, நாற்பத்தி எட்டு என்பது எந்த எண்ணின் முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நாற்பத்தி எட்டுங்கிறது ஒரு நம்பரோட முப்பத்தி ரெண்டு சதவீதமாக இருக்குது. ஸோ அப்போ நூறு சதவீதம் அந்த நம்பர் பார்த்தோன்னா அந்த மதிப்பு வந்து வேறு பெருசாக இருக்கும். ஸோ ஒரு நம்பரோட முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து நாற்பத்தி எட்டு. ஸோ நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஸோ இங்கிலீஷ் கொஸ்டின் பார்த்துட்டு forty eight is thirty two percentage of which நம்பர்னு கேட்குறாங்க. அதாவது கணக்கு பார்த்துடலாம். ஒரு நம்பரோட முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் நாற்பத்தி எட்டாம். ஸோ அதுதான் மொத்தம் நாற்பத்தி எட்டுங்கிறது இது ஒரு எண். இது இது வந்து ஒரு நம்பரில் முப்பத்தி ரெண்டு பர்சன்டாக இருக்குது. ஸோ அதை தான். ஸோ நமக்கு அந்த நம்பர் தெரியாது, அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். இல்லாட்டி X into thirty two X of thirty two பர்சன்டேஜ்னு போட்டோம் வச்சுக்கோங்களேன். அந்த ஆஃப் போட்டோன்னா இன்ட்டுன்னு அர்த்தம். ஸோ இங்கிட்டு நீங்கள் இதை அப்படியே மாற்றி கூட எழுதிக்கலாம். X into thirty two by hundred போடலாம், இல்லாட்டி thirty two by hundred into எக்ஸ்ன்னு போடலாம். ஸோ அப்படி போடும்போது எக்ஸ் கண்டுபிடிக்கணும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நூறு இங்கிட்டு போகும், அதுக்கடுத்து முப்பத்தி ரெண்டு இங்கிட்டு கீழே வரும். அப்படி அந்த ஸ்டெப்லாம் தெரில வச்சுக்கோங்க. எக்ஸ் இங்கிட்டு வச்சுக்கோங்க. இதை அப்படியே தலைகீழாக மாற்றி எழுதுங்க. நாற்பத்தி எட்டு இன்ட்டு நூறு பை முப்பத்தி ரெண்டு, இது அப்படியே தலைகீழாக மாறிடும். முப்பத்தி ரெண்டு பை நூறுங்கிறது நூறு பை முப்பத்தி ரெண்டுன்னு மாறிடும். ஸோ அப்படி மாறும்போது இதை சால்வ் பண்ணிங்கன்னா நூற்றம்பது வரும். ஸோ சைடில் சால்வ் பண்ணி காட்டியிருக்கேன். நாற்பத்தெட்டு இன்ட்டு நூறு முப்பத்தி ரெண்டா, என்னாங்க முப்பத்தி ரெண்டு, பன்னெண்டாங்க நாற்பத்தெட்டு, நாலு ரெண்டு எட்டு, ஆறு ரெண்டா பன்னெண்டு, ஒரு நாங்க நான்கு, இருபத்தஞ்சி நான்கா நூறு. ஸோ ஆறு இருபத்தஞ்சா நூற்றம்பது. ஸோ இதுக்கான இதான் இதுதான் ஆன்சர். ஸோ உங்களுக்கு இப்போ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க வச்சுக்கோங்களேன். ஆப்ஷனில் வந்து நூற்றம்பதுன்னு இருக்க வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஆப்ஷனில் இருக்கிற ஒவ்வொரு நம்பரோட முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து கண்டுபிடிச்சி பார்க்கலாம். இப்போ வந்து நான் செஞ்சே காட்டுறேன். மொத்தம் நூறு சதவீதம் தான் நூற்றி ஐம்பது. அப்போனா நூற்றி ஐம்பதோட முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் எவ்வளோன்னு பார்க்குறோம். என்னங்க முப்பத்தி ரெண்டு, இருபத்தஞ்சி நாங்க நூறு, ஒன்று, ஆறு இருபத்தஞ்சா நூற்றம்பது, ஐயெட்டா நாற்பது, ஆறு எட்டா நாற்பத்தெட்டு. ஸோ வந்துடுச்சா? ஸோ மொத்தம் நூறு பர்சன்ட்ங்கிறது நூற்றம்பது. அந்த நூற்றம்பதோட முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கிறோம். அதை கொடுத்து சால்வ் பண்ணோம்னா நாற்பத்தெட்டு வரும். இப்படி ஆப்ஷனில் கொடுத்த நம்பரை வச்சு நம்ம செய்யலாம். ஸோ இப்படி தான் செய்யணும். அதுக்கடுத்து நாலாவது கணக்கு தமிழ் கொஸ்டின் பார்த்துட்டு இங்கிலீஷ் கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு தொகையின் பன்னெண்டு பர்சன்ட் என்பது ஆயிரத்தி எண்பது எனில் மொத்த தொகை. அதாவது ஒரு அமௌண்ட்டோட மொத்த அமௌண்ட்டில் பன்னெண்டு பர்சன்ட்ங்கிறது ஆயிரத்தி எண்பதுனா அப்போ நூறு சதவீதம் அமௌண்ட்டு மொத்த அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின். இங்கிலீஷ் கொஸ்டின் பார்த்துட்டு அப்படியே சம் பார்த்துடலாம்.
Find the whole quantity if twelve percentage of it is thousand eighty அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு மதிப்போட பன்னெண்டு பர்சன்ட்ங்கிறது ஆயிரத்தி எண்பது. ஸோ அப்போ அந்த அதோட மொத்த மதிப்பு என்னென்னு கேட்குறாங்க. ஸோ ஒரு நம்பர் வந்து நமக்கு தெரியாத நம்பர், அதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கணும். அதோட பன்னெண்டு பர்சன்ட் தான். ஸோ எக்ஸ் ஆஃப் டுவெல் பர்சன்டேஜ்னு போடணும். ஸோ எக்ஸ் இன்ட்டு ஆஃபுக்கு இன்ட்டு டுவெல் பர்சன்டேஜ், டுவெல்லு பர்சன்டேஜ்னால் நூறு. ஸோ கீழே நூறு இருக்குது. ஸோ இது முன்னாடி இது பின்னாடி எழுதணும். ஸோ நான் இது இப்படி எழுதியிருக்கேன். மொத்தம் அந்த பன்னெண்டு சதவீதங்கிறது அதுனா எக்ஸில் பன்னெண்டு சதவீதம் தான் ஆயிரத்தி எண்பது. ஸோ அதை தான் இப்படி எழுதியிருக்கேன். எக்ஸில் பன்னெண்டு பர்சன்ட் தான் ஆயிரத்தி எண்பது, அதை தான் இந்த ஸ்டெப்பு இப்படி எழுதியிருக்கேன். ஸோ அப்போ எக்ஸ் என்னென்னு கண்டுபிடிக்கணும். ஸோ இங்கிட்ட இருக்கிறத ஃபஸ்ட்டு நூறை மாற்றணும், அதுக்கடுத்து அதை பன்னெண்டால் வகுக்கணும். ஸோ அப்படியே ரெண்டு ஸ்டெப்பு வரும். நான் ஷார்ட்டாக என்ன பண்ணுறேன்னா எக்ஸ் எங்கிட்ட வச்சுக்கோங்க, மொத்தமாக இதை அப்படியே தலைகீழாக மாற்றிடுங்க. ஸோ ஆயிரத்தி எண்பது இன்ட்டு நூறு பை பன்னெண்டு. ஸோ இதை அடி கொடுக்கும்போது ஒரு பன்னெண்டா பன்னெண்டு, ஒம்பது பன்னெண்டா நூற்றி எட்டு, இந்த ஜீரோக்கு ஜீரோ. ஸோ தொண்ணூறு இன்ட்டு நூறு தொள்ளாயிரம். ஸோ இதுதான் சைடில் செஞ்சு காமிச்சிருப்பேன். ஒரு பன்னெண்டா பன்னெண்டு, ஒம்பது பன்னெண்டா நூற்றி எட்டு, ஒரு ஜீரோக்கு ஜீரோ. ஸோ ஒம்பது இன்ட்டு நூறு ஒம்பதாயிரம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இப்படி கண்டுபிடிக்க தெரியல வச்சுக்கோங்களேன். ஆப்ஷனில் வந்து ஒம்பதாயிரம் இருக்க வச்சுக்கோங்களேன். மொத்தம் நூறு சதவீதம் ஒம்பதாயிரம். அப்போனா அதில் பன்னெண்டு சதவீதம் எவ்வளோன்னு பாருங்கள். அடி கொடுத்தீங்கன்னா ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ போயிடும். தொண்ணூறு இன்ட்டு பன்னெண்டு ஆயிரத்தி எண்பது. ஸோ ஒம்பது பன்னெண்டு நூற்றி எட்டு, ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ. ஸோ ஒம்பது இன்ட்டு பன்னெண்டு ஆயிரத்தி எண்பது. ஸோ இந்த மதிப்பு வரும். இப்படி தான் ஆப்ஷனை பார்த்து கண்டுபிடிக்கணும். ஸோ ஆப்ஷனை பார்த்து கண்டுபிடிக்கலாம் ஈஸியாக. ஸோ அதுக்கடுத்து அஞ்சாவது கணக்கு பார்க்கலாம். தமிழ் கொஸ்டின் பார்த்துட்டு இங்கிலீஷ் கொஸ்டின் பார்க்கலாம். அஞ்சாவது கொஸ்டின், மொத்த நேரத்தில் அறுபது பர்சன்ட் என்பது முப்பது நிமிடம் எனில் மொத்த நேரம் என்னன்னு கேட்குறாங்க. அதாவது ஒரு மொத்த நேரம் அதில் அறுபது பர்சன்ட் வந்து முப்பது நிமிஷம், தேர்ட்டி மினிட்ஸ். அப்போனா மொத்த நேரம் எவ்வளோ கேட்குறாங்க. ஸோ ஈஸியாக பார்த்துடலாம். If sixty percentage of the total time is thirty minutes, then the total time. So ஒரு மொத்த நேரத்தில் அறுபது பர்சன்ட்ங்கிறது முப்பது நிமிஷம். அப்போனா மொத்த டைம், ஸோ நூற்றில் அந்த மொத்த டைம் நமக்கு தெரியாது, அதான் கண்டுபிடிக்க போகிறோம். அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். ஸோ அதில் அறுபது நிமிஷங்கிறது தேர்ட்டி மினிட்ஸ் தான். அதுதான் இது. எக்ஸ் ஆஃப் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் போட்டோன்னா எக்ஸ் இன்ட்டு அறுபது பை நூறு, ஏன்னா பர்சன்டேஜ்னால் நூறு போடணும், ஈக்குவல் டு தேர்ட்டி மினிட்ஸ்னு போட்டிருக்கோம். ஸோ அதை இப்படி எழுதியிருக்கோம். இது இங்கிட்டு இது இங்கிட்டு வரும், அவ்வளோதான், மாற்றி எழுதியிருக்கோம். ஸோ இப்படி இருக்கும்போது எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஸோ அது இங் இங்கே இப்படி இருக்கிறது தலைகீழாக போகும், அங்கிட்டு மாறி போகும். ஸோ முப்பது இன்ட்டு நூறு பை அறுபது வரும். ஸோ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ஆறு ஆறு ஐயாயிரம் முப்பது, அஞ்சு பத்து ஐம்பது. ஸோ இதான் இங்கிட்டு சைட்லேயும் அடி கொடுத்து செஞ்சுருப்பேன். ஸோ அவ்வளோதான். நீங்கள் வேணால் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ மொத்த நேரம் ஐம்பது நிமிஷம். ஐம்பது நிமிஷங்கிறது மொத்தம் நூறு சதவீதம். அதில் அறுபது சதவீதம் எவ்வளோன்னு பாருங்கள். அப்படி பார்க்கும்போது முப்பது முப்பது நிமிஷம் வரும். ஸோ இப்படியே நீங்கள் ஆப்ஷனை பார்த்து கண்டுபிடிக்கலாம். அதுக்கடுத்து ஆறாவது கணக்கு.
Twenty five percent of fruits in a basket are rotten. அதாவது இருபத்தஞ்சி பர்சன்ட் பழங்கள் வந்து அழுகி போச்சு. The number of rotten mangoes is thousand two fifty. Find the total number of mangoes அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அந்த அழுகி போன மாம்பழங்களோட எண்ணிக்கை ஆயிரத்தி இரநூத்தம்பது, இருபத்தஞ்சி பர்சன்ட் அதான் இது. ஸோ அப்போ டோட்டல் எதுன்னு கேட்குறாங்க. ஸோ இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுனா நூறு பர்சன்ட் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். ஒன்று அஞ்சு இருபத்தஞ்சி ஐம்பது இருபத்தஞ்சா நூ ஆயிரத்தி இரநூத்தம்பது, ஐம்பது இன்ட்டு நூறு அஞ்சாயிரம். ஸோ மொத்த மாம்பழங்கள் அஞ்சாயிரம் மாம்பழம். ஸோ இதை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஸோ இதுதான் நான் இங்கே அடி கொடுத்து செஞ்சுருப்பேன். இங்கே சால்வ் பண்ணதை இங்கே அடிக்காமல் இங்கே நீட்டாக இங்கே அடி கொடுத்து செஞ்சுருப்பேன். அப்படி இல்லைன்னா ஆப்ஷனில் வந்து அஞ்சாயிரம் இருக்கு வச்சுக்கோங்க. அந்த அஞ்சாயிரத்தை எடுத்து அதில் வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் எவ்வளோன்னு கண்டுபிடிங்க. மொத்தம் நூறு சதவீதம் தான் அஞ்சாயிரம் மாம்பழம். அதில் இருபத்தஞ்சி பர்சன்ட் எவ்வளோன்னு பார்க்கணும். ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஐம்பது இன்ட்டு இருபத்தஞ்சி அஞ்சு இருபத்தஞ்சா நூற்றி இருபத்தஞ்சி, ஐம்பதுக்கு ஒரு ஜீரோ சேர்ந்துடும். ஸோ ஆயிரத்தி இரநூத்தம்பது. ஸோ இப்படி ஆப்ஷனை வச்சு கண்டுபிடிக்கலாம். ஸோ இதுதான் ஆப்ஷன் வச்சு கண்டுபிடிக்கிறது. ஸோ இதோட இந்த டாபிக் முடியுது. இதுக்கான நோட்ஸ் நான் கீழே கொடுத்துருக்கேன். அதாவது இது எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட percentage கொடுத்து மொத்த மதிப்பை கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. அதாவது இவ்வளோ percentage இது. இப்போ இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்து ஆயிரத்தி இரநூத்தம்பது. ஸோ மொத்த மதிப்பு என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதை தான் இங்கே எழுதியிருக்கேன். அப்படி கேட்கும்போது பர்டிகுலர் percentage அவங்க எவ்வளோ கேட்குறாங்க, எவ்வளோ கொடுத்துருக்காங்க, அந்த percentage இங்கே எழுதிட்டு இன்ட்டு டோட்டல் வேல்யூ மொத்த மதிப்பு என்ன அதை போட்டு இது பண்ணோன்னா ஒரு ஆன்சர் வரும். அப்படி வரும். இல்லாட்டி இப்படி சொல்கிறேன், ஒரு குறிப்பிட்ட percentage கொடுத்துருப்பாங்க, கொடுத்துட்டு இப்படியும் கேட்பாங்க இப்படியும் கேட்பாங்க. ஒரு குறிப்பிட்ட percentage கொடுத்துட்டு அந்த மொத்த மதிப்பு கேட்பாங்க. நமக்கு வந்து அந்த மொத்த மதிப்பு தெரியாது, அதை வந்து எக்ஸ்ன்னு எடுப்போம். ஸோ எக்ஸ் இங்கிட்ட இருக்கிறது அப்படியே போகும்போது எங்கிட்ட தலைகீழாக போகும். ஸோ அந்த இது பார்த்துருப்பீங்க, ஃபுல் வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். Particular value so equal to அந்த டோட்டல் வேல்யூ வரும், மொத்த மதிப்பு. ஸோ அதான் இந்த இது. ஸோ இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இதுக்கான நோட்ஸ் இருக்குது. நான் பிடிஎஃப் வந்து Telegram குரூப்பில் கொடுத்துட்றேன். ஸோ பார்த்துக்கோங்க. இது வந்து ஆறாவது கணக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு கணக்கு இருக்குது, அதையும் ஒரு ரீகால் பண்ணிடுறேன். இது வந்து அஞ்சாவது கணக்கு. அறுபது பர்சன்ட்ங்கிறது முப்பது நிமிஷம்னா அப்போ நூறு பர்சன்ட் எவ்வளவு? ஆப்ஷன் ஐம்பது பர்சன்ட் இருக்கும். ஸோ நீங்கள் ஐம்பது பர்சன்ட் வந்து நூறு பர்சன்ட்னா ஐம்பது மினிட்ஸ்னு இருக்கும். அந்த ஐம்பது மினிட்ஸுங்கிறது நூறு பர்சன்ட்னா அறுபது பர்சன்ட் எவ்வளோ வரும்? முப்பது மினிட்ஸ் தான். ஸோ அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கடுத்து find the whole quali quantity of twelve percentage of its thousand eighty.
அதாவது ஒரு நம்பரோட பன்னெண்டு பர்சன்ட் வந்து ஆயிரத்தி எண்பதுனா அந்த நம்பர் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ ஒம்பதாயிரம். இல்லாட்டி நீங்கள் ஆப்ஷனில் ஒம்பதாயிரம் இருந்துச்சுன்னா ஒம்பதாயிரத்தில் பன்னெண்டு பர்சன்ட் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிங்கன்னா ஆயிரத்தி எண்பதுன்னு வரும். அப்படி வந்தால் இதுவும் ரைட்டு தான். அதுக்கடுத்து மூணாவது கணக்கு, ஒரு நாற்பத்தி எட்டுங்கிறது ஒரு நம்பரோட முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ். ஸோ நீங்கள் அதை செய்யும்போது இப்படி செய்யணும். அப்படி இல்லைன்னா ஆப்ஷனில் நூற்றம்பதுன்னு இருந்துச்சுன்னா, ஏன்னா நமக்கு ஆன்சர் தெரியாது. ஸோ அதனால் ஆப்ஷன் வச்சு தான் போட போகிறோம். ஸோ ஆப்ஷனில் நூற்றம்பது இருந்துச்சுன்னா நூறு சதவீதங்கிறது நூற்றம்பது, அப்புறம் முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜுங்கிறது நாற்பத்தி எட்டு ரூபான்னு வரும். ஸோ இப்படி தான் கண்டுபிடிக்கணும். நமக்கு ஆப்ஷன் தெரியாதனால நம்ம வந்து இப்படி எடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்ருக்கேன். அதுக்கடுத்து ரெண்டாவது கணக்கு, அகிலா வந்து எண்பது பர்சன்ட் மார்க் எடுத்திருக்கா. அந்த மார்க் வந்து ஐநூற்றி எழுபத்தாறு. அப்போனா மொத்த மார்க் எத்தனை? எண்பது பர்சன்ட் ஐநூற்றி எழுபத்தாறுனா மொத்தம் நூறு பர்சன்ட் எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி கண்டுபிடிக்கணும். ஆப்ஷனில் வந்து எழுநூற்றி இருபதுன்னு இருந்துச்சுன்னா அந்த எழுநூற்றி இருபதை வச்சு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சைடில் கொடுத்துருக்கேன், வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கடுத்து ஒரு அலாயில் வந்து இருபத்தாறு பர்சன்ட் காப்பர் இருக்குது. அதோட குவாலிட்டி இரநூத்தி அறுபது கிராமாக மாற்றணும். அப்படி மாற்றும் போது எவ்வளோ பர்சன்ட் தேவைப்படும்னு கேட்குறாங்க. ஸோ அதை கண்டுபிடிக்கும் போது இப்படி தான் கண்டுபிடிக்கணும். ஸோ இது எல்லாமே சொல்லிட்டேன். Type two இதோட முடிஞ்சுச்சு. அதுக்கடுத்து டைப் த்ரீ பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். mk TNPSC subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் இந்த வீடியோஸ் எல்லாம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அந்த பிடிஎஃப் பற்றி எல்லார்ட்டையும் சொல்லுங்கள், ஏன்னா எல்லோரும் பார்ப்பாங்க. ஸோ இல்லை மேக்ஸில் twenty five out of twenty five வாங்குறதுக்கு சொல்லிக் கொடுக்குற மெத்தடே போதும். ஸோ நல்லா படிங்க.